குட் மார்னிங் மக்களே. ஸோ இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவுமே ஒரு முக்கியமான விஷயம் மக்களே. என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ரயில்வேலேருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதுவும் சதர்ன் ரயில்வேலேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹிந்தியை வந்து ஆக்சுவலாக வந்து அதுக்கு முன்னுரிமை கொடுக்கணும், அதனுடைய பயன்பாட்டை வந்து அதிகரிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு அறிக்கை இன்றைக்கி அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினாலாம் தேதியிலேருந்து செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி வரையும் இந்த டைம் பீரியடில் வந்து ஹிந்தியோட பயன்பாட்டை வந்து நம்ம அதிகரிக்கணும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. எந்த விஷயத்தில் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நம்ம ஆக்சுவலாக ஹிந்தியோட பயன்பாடு ரயில்வேல அதிகமாக தான் இருக்குது. ஸோ இது எதுக்காக இது இப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்றது தெரியல. இப்போதைக்கு இதை கொண்டு வர கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதனுடைய பயன்பாட்டை அதிகரி அதிகரிக்க சொல்லியிருக்காங்க. என்ன ரீ என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போஸ்ட் ஆஃபீஸ், அதாவது போஸ்ட் ஏதாவது அனுப்புகிறாங்கல்ல, ஸோ அஞ்சல் அனுப்புறதுல, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரயில்வே அறிக்கை எதுனா விடுறாங்கல்ல, அதில் வந்து ஹிந்தி பயன்பாட்டை வந்து அதிகம் அதிகப்படுத்துங்க. ஏன்னா இப்போ வரையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழில் இருக்கும், இங்கிலீஷில் இருக்கும். ஸோ பட் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஹிந்தியை வந்து ஃபஸ்ட்டில் கொண்டு வாங்க, அதனுடைய பயன்பாட்டை வந்து அதிகரி அதிகரிச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனுடைய டேட் டைம் பீரியட் வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதியிலேருந்து செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி வரையும், ஆகஸ்ட் பதினாலாம் தேதியிலேருந்து செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி வரையும் கொடுத்துருக்காங்க மக்களே. ஸோ ஆல்ரெடி இப்போ ஹிந்தியோட இது வந்து அதிகமாக தான் இருக்குது. இங்கேயுமே நம்ம ஊர்லேயுமே சரி, ரயில்வேலையுமே சரி, ஹிந்தியோட பயன்பாடு அதிகமாக தான் இருக்குது. என்ன ரீசனுக்காக இதை அதிகரிக்க சொன்னாங்க அப்படின்றது வந்து இப்போ வரையுமே தெரியல. ஸோ பட் இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்னன்றதை நீங்களும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் மக்களே. நமக்கு தெரிஞ்ச வரை பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே ஹிந்தியோட டாமினேஷன் அதிகமாக தான் இருக்குது. ஸோ இது நல்லதா இல்லை இது இதுக்கு முன்னுரிமை கொடுக்கலாமா, இந்த பயன்பாட்டை வந்து நம்ம எப்படி நீங்கள் அதை எப்படி யோசிக்கிறீங்க அப்படின்றத கண்டிப்பாக நீங்களும் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள் நிறைய பேருக்கு. சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே.